Hi friends, புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம இட்லி பொடி செய்ய போகிறோம். அது கருப்பு உளுந்து இட்லி பொடி செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம கருப்பு உளுந்து எடுத்துருக்குறோம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்குறோம். இதே கப்பில் அரை கப் அளவுக்கு எள்ளு எடுத்துருக்குறோம். அதுவும் கருப்பு எள்ளு தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் வெள்ளை எள் கிடச்சா பயன்படுத்திக்கோங்க. என்கிட்ட கருப்பு எள்ளு இருந்துச்சு, அதனால் நான் கருப்பு எள் சேர்த்துக்கிறேன். இது என்னென்னா கருப்பு எள் போட்டோம்னா கொஞ்சம் பொடி வந்து கருப்பு கலரில் இருக்கும். நம்ம உளுந்துமே கருப்பு தான் போடுறோம், அதனால் நான் கருப்பு எள் எடுத்துக்கிட்டேன். கருப்பு எள் தான் ரொம்ப சத்து, கருப்பு உளுந்தும் சத்து. அதனால் இதை பயன்படுத்தி நம்ம செய்ய போகிறோம். இந்த கருப்பு உளுந்து இட்லி பொடிக்கு தேவையானது வந்து நம்ம வேறு பொருட்களெல்லாம் எடுத்துருக்குறோம். அது என்னென்னா நம்ம இதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்குறோம். நம்ம உளுந்து ஒரு கப் எடுத்தோம், கடலைப்பருப்பு அரை கப்பு, எள்ளு அரை கப் எடுத்துருக்குறோம். மற்ற பொருட்கள் பார்த்திங்கன்னா எட்டு வரமிளகாய் எடுத்துருக்குறோம். பூண்டு ஒரு கட்டி வந்து நம்ம காய வச்சு வச்சுருக்குறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்துருக்குறோம், அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறோம். அது மிளகு ஜீரகம் ரெண்டும் சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறோம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு இனுங்க மட்டும் போட்டிருக்குறோம். இது எல்லாமே நம்ம இப்போ வறுத்துக்கலாம் இட்லி பொடிக்கு. பொடி செய்கிறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா இதில் கல் மண் குப்பை அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் முறம் வச்சுருந்து அதை புடச்சிட்டு நம்ம எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த மாதிரி அந்த பொருளை க்ளீன் பண்ண முடியுதோ அது மாதிரி க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் ஆரம்பிக்கணும். நீங்கள் அந்த கல் மண் குப்பையோடு செஞ்சிட்டிங்கன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு பொருளாக வறுத்துக்கலாம். இதில் எண்ணெய் சேர்த்து வறுத்தாலும் வறுத்துக்கலாம், நீங்கள் ட்ரையாகவே வறுத்தாலும் வறுத்துக்கலாம். நான் எண்ணெய் சேர்க்காம தான் வறுக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது எண்ணெய், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரெக்டான அளவில் வறுத்து எடுக்கணும். இப்போ நம்ம இதை ட்ரையாகவே வறுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வறுத்தோம்னா போதும், கருக விடாமல் எடுக்கணும். நமக்கு அவசரமான நேரத்தில் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா இந்த இட்லி பொடி யூஸ் பண்ணி இட்லி, தோசை, சாப்பாடு இது எல்லாமே சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் அந்த மாதிரி கலந்து இதோட இட்லி பொடியை ரெண்டு ஸ்பூன் எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நம்ம கலந்து சாப்பிட்டுக்கலாம்.
உளுந்து வந்து நல்லா வாசம் வர மாதிரி வறுத்துட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் வறுத்தோம்னா உளுந்து ரெடி ஆயிரும். வெள்ளை உளுந்தாக இருந்தால் உங்களுக்கு ப்ரௌன் கலர் மாறுறது தெரியும். அது கருப்பு உளுந்துங்கிறதுனால கொஞ்சம் குறைவான அளவு தான் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌனாக மாறினதையும் நம்ம எடுத்துக்கணும். எல்லா உளுந்துமே வறுபட்டுருச்சு. நம்ம இதை எடுத்து இப்போ ஒரு பிளேட்டில் ஆற விட்டுறலாம். இந்த மாதிரி கை விடாமல் வறுத்திங்கன்னா கரெக்டாக ஈவனாக வறுபட்டுரும். இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம ஆற விட்டுறணும். இப்போ நம்ம கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பும் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். கடலைப்பருப்பும் வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கருப்பு எள் வறுத்துக்கலாம். கருப்பு எள்ளும் நல்லா வாசம் வரும். அது இல்லாமல் இந்த மாதிரி வெடிக்கிற அளவுக்கு வரும். அந்த மாதிரி வரும்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எல்லா எள்ளுமே உப்பி போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு எள்ளு வறுபட்டுருச்சுன்னு தெரியும். எல்லா பொருளுமே நீங்கள் கொஞ்சம் கைவிடாமல் தான் கிளறணும், இல்லைன்னா கருகிரும். பாருங்கள், நம்மளோட எள்ளு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம், வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எள்ளு ரெடி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தேய்ச்சோம்னா மேல் தோல் நீங்கும். அதுவும் இல்லாமல் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம ஜீரகம் மிளகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் மிளகு சிலர் வந்து சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். ஆனால் எங்கள் ஊர் சைடு பெரும்பாலுமே ஜீரகம் மிளகு சேர்ப்பாங்க. அதனால தான் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன் நான். ஒரு சிலருக்கு ஜீரகத்தோட வாசம் பிடிக்கலைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி வறுத்துடலாம். பாருங்க, பூண்டு, பெருங்காயம், வரமிளகா, உப்பு இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து பச்சையாக இருந்தாலும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் வதக்கினோம்னா காஞ்ச மாதிரி ஆயிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு நாள் காய வச்சு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இதெல்லாம் வணங்கிருச்சு. இதுக்கு மேலே நம்ம வறுத்தோம்னா தீஞ்சிரும். இதுக்கு எண்ணெய் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, எண்ணெய் தேவையில்லாதவங்க குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு சின்ன ரவை சைஸில் அந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். ஒரு சில இடத்துல எல்லாமே குறை குறைப்பாக இருக்கக்கூடாது, முழுசாக அரைக்கக்கூடாது. அதாவது பாதி அரைச்சி அரைக்காமல் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதையும் அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் நம்ம. பாருங்க, வெடிக்குதெல்லாம். மாதிரி எல்லா பொருளையுமே நம்ம வறுத்துட்டு ஆற விட்டு பின்னாடி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும்.
இது கொஞ்ச நேரம் ஆறிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இரு எல்லாருமே அதாவது அவசரமான ஒரு உலகத்தில் காலையில் எழுந்திரிச்சு நம்ம வேலைக்கு போவோம், எல்லா வேலைகளுக்கும் செய்யவும் நேரம் சரியாக இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நம்மளால் சீக்கிரமாக ஒரு குழம்பு செஞ்சால் சாப்பிட முடியாத நிலமையில இருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி பொடிய வகைகள் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப அதிகமாகலாம் யாருமே செய்ய வேணாம். நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு உண்டானது மட்டும் செஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். வீட்லேயே நம்ம கண்ணுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை வச்சு நம்ம நம்மளோட ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு காரம் உப்பு அதெல்லாம் எந்த அளவுக்கு வேணுமோ அது மாதிரி நம்மளே செஞ்சு இந்த இந்த மாதிரி டப்பாக்களில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளோட ஹெல்த்தியான இட்லி பொடி ரெடி ஆயிரும். இது ஆறுட்டுன்னு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா பொருளுமே நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் பாருங்கள், ஈரமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் நம்ம, ஏன்னா பொடி இது வந்து சட்னி அரைக்க போகிறதில்ல, பொடி தான் அரைக்க போகிறோம். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் ஜாரை நல்லா காய வச்சு நல்லா அரைச்சிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும் அந்த பொடி. ஈரத்தோடு அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். எல்லா பொருளையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ நல்லா அரைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சோம்னா தான் இட்லி பொடி நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் இதில் மிளகாயும் உப்பும் மட்டும் உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. சிலர் வந்து பூண்டு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பெருங்காயம் இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை ரெண்டுமே சேர்த்துக்கலாம். ஜீரகம் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். குறைவான அளவில் சேர்த்தா அந்த ஜீரகத்தோட ஸ்மெல் அவ்வளோ எதுவும் தெரியல, நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் அவசரமான டைமில் நம்ம இந்த மாதிரி இந்த பொடியில் நம்ம இட்லி இந்த தோசை இதெல்லாம் போட்டு கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. டேஸ்ட்டும் குழந்தைங்களும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. குழந்தைங்களுக்குன்னா நம்ம கொஞ்சம் கம்மியாக காரம் வச்சுக்கலாம், பெரியவங்களுக்குனா கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம், அவ்வளோதான். நாம் இதை வந்து அரைச்ச உடனே நம்ம கண்டெய்னர் பாக்ஸில் அடைக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் ஆற விட்டு தான் போடணும். அப்போ தான் அது எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லாவும் இருக்கும். கொஞ்ச நேரம் ஆற விட்டுருக்குறேன். நான் செஞ்ச கருப்பு உளுந்து இட்லி பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.